இந்த வீடியோ நீங்கள் பாதி வர பார்த்தா நீங்கள் உங்களையே கொஞ்சம் கொஞ்சமாக மறந்துட்டீங்க அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா புரியும். இந்த வீடியோ எல்லாருக்கும் இல்லை, யாருக்கு அப்படின்னா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஓடிட்டே இருப்பாங்க, தன்னையே மறந்துட்டு ஓடிட்டுருக்க பெண்களுக்காக. 5 நிமிஷம் கூட உட்காரத்துக்கு நேரமே இல்லாத வாழ்க்கையில் ஓடிட்டே இருந்து அந்த ஒரு நாள் முடிஞ்சதுக்கு அப்புறமா இன்றைக்கி நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்டால் கூட அவங்கக்கிட்ட பதிலே இருக்காது. அதுதான் அவங்களுடைய வாழ்க்கை. என் அன்பு சகோதரிகளுக்கு வணக்கம். நான் பிரியா. இதுதான் மனிதியின் குரல். அதிகாலை விடிகிற பொழுது அந்த காலை நேரம் அவளுடைய நாள் அவளுக்காக ஆரம்பிக்காது. குடும்பம், கணவன், குழந்தைகள், வேலை, உறவுகள் இப்படி எல்லாருக்காகவும் தான் அவளுடைய நாள் பொழுதே விடியுது. அவளுடைய நாளில் சாப்பாடு, வேலை, கவலை இந்த மாதிரி பெரிய லிஸ்ட்டாக போய்கிட்டே இருக்கும். ஆனால் அந்த லிஸ்ட்டில் நான் அப்படிங்கிறதுக்கு ஒரு லைன் கூட இருக்காது. அதாவது அவளுக்கான நேரம் அப்படிங்கிறது கொஞ்சமும் இருக்காது. அதையும் மீறி ஓடி ஆடி எல்லாத்தையும் செஞ்சு முடிச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் தனியாக உட்கார்ந்தா கூட பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க? சும்மா இருக்கிறா, சோம்பேறி அப்படின்னு லேபிள் கட்டிடுவாங்க. அதாவது அவளுடைய உறவுகள் அவள் ஆடி ஓடி ஓயாமல் வேலை செய்கிறது அவங்க கண்ணுக்கு பெருசாகவே தெரியாது. அப்படி ஒரு 10 நிமிஷம் ஓய்வெடுக்கலாம் அப்படின்னு உட்கார்ற நேரம்தான் சும்மா இருக்கிறா அப்படிங்கிற பேர் வந்துடும். இந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே கனெக்ட் ஆகும். ஏன்னா இந்த ஒரு கட்டத்தை எல்லாரும் கடந்து தான் வந்திருப்பீங்க, கரெக்டாக? இதனாலேயே ஒரு சில பெண்கள் எல்லார் எதிர்க்கையும் உட்காந்து ஓய்வெடுக்கிறதுக்கு கூட ஒரு மாதிரி குற்ற உணர்வாகவும் அச்சமாகவும் உணர்வாங்க. ரெஸ்ட் எடுக்கிறது கூட அவளுக்கு ஒரு பெரிய லக்ஸரி மாதிரி. அவளை பார்த்து யாரும் கேட்காத ஒரு கேள்வி அது என்னவா இருக்கும் அப்படின்னா, உனக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது. அதையும் மீறி யாராவது அவகிட்ட போயிட்டு உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டால் உடனே அவ உப்பு, மிளகா, புளி இந்த மாதிரி சொல்ல ஆரம்பிப்பா. ஏன்னா அவளுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவளுக்கே தெரியாது. குடும்பத்துக்கு என்ன வேணும், வீட்டுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத பற்றி மட்டும்தான் அவளுக்கு யோசிக்க தெரியும். நான், எனக்கு அப்படிங்கிற எண்ணமே அவளுக்கு ஞாபகத்திலேயே இருக்காது. அவளுக்கு என்ன தேவை அப்படிங்கிறதையே அவள் மறக்கிற அளவுக்கு தன்னையே மறந்துட்டு தான் எல்லாருக்காகவும் ஒரு அர்ப்பணிப்பான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருப்பா. இவ செய்யக்கூடிய இந்த அர்ப்பணிப்பை யாருமே புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் அவளுடைய மிகப்பெரிய வழியாக இருக்கும். யார் யாருக்கு என்னெல்லாம் தேவை, யாருக்கு எந்த சமயத்தில் என்ன தேவைப்படும் அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்கிட்டு எல்லாருக்காகவும் அவங்கவுங்களுடைய தேவைகளை சரி செய்யறதுக்கு ஒவ்வொரு நாளும் முயற்சிக்கிட்டே தான் இருப்பாள்.
ஒரு அம்மாவா, மனைவியா, மகளா, சகோதரியா, தோழியா, இப்படி எல்லா ரோலையும் பர்ஃபெக்டாக செய்யணும்னு பார்த்து பார்த்து செஞ்சுக்கிட்டே இருப்பாள். இந்த மாதிரி அவள் அடுத்தவங்களுக்காகவே வாழறதுனாலேயே அவளுடைய மனசு மெதுவாக சோர்ந்து போயிட்டே இருக்கும். ஆனால் அவளுடைய சோர்வு யாருக்குமே தெரியாது. அப்படியே மீறி அவள் முகம் மலராமல் அவள் சோர்ந்து போயிருந்தா கூட அது ஒரு பெரிய விஷயமா யாருக்குமே தோணாது. ஏன்னா அவள் எப்போவுமே ஸ்ட்ராங்கு, அவள் எல்லாத்தையுமே மேனேஜ் பண்ணுவா அப்படிங்கிற வார்த்தையை சொல்லி சொல்லி இந்த வார்த்தைகள் தான் அவளை இன்னும் அடிமட்டத்துக்கு தள்ளிக்கிட்டே இருக்கும். அவள் தன்னையே மறந்து ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கையில் அவளுக்கு ஒரு பெரிய பிரேக் வேணும் அப்படிங்கிறது கிடையாது. ஒரு சின்ன சின்ன இடைவெளி இருந்தால் கூட போதும் தான். அதாவது ஒரு 5 நிமிஷம் அமைதியாக தனியாக இருக்கிறது போதுமானது. அந்த 5 நிமிஷத்தில் கூட அவள் என்ன நினைப்பா அப்படின்னா, இப்படி உட்காந்து தனியாக இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலையை செய்யலாமே அப்படிங்கிறத தான் தோணும். ஆனால் இது மிகப்பெரிய தவறு. அவளுடைய நேரத்தை அவள் எடுத்துக்கணும். அந்த நேரத்தை எடுத்துக்கும் பொழுது தான் அவளுக்காக அவளே இருக்கா அப்படிங்கிறது அவளுக்கு நினைவுபடுத்தும். இந்த இடத்துல தான் ஒரு உண்மை உங்கள் எல்லாருக்கும் புரியணும். அவ தன்னை மறந்ததுனால தான் உலகம் அப்படிங்கிற குடும்பம் சரியாக நடந்துட்டுருக்கும். ஆனால் உலகம், அதாவது அவளுடைய குடும்பம் அவளை கவனிக்காதப்போ அவள் உள்ளுக்குள்ள ஒரு வெறுமையை வளர்த்துக்குவா. நமக்காக பேசவோ கவலைப்படவோ யாரும் இல்லை அப்படிங்கிற எண்ணம் அவளுக்குள்ள வெறுமையை அதிகப்படுத்தும். இந்த வெறுமை எல்லார் எதிர்க்கையும் காட்டாமல் தனிமையில் அவளுக்கு அவளே காமிச்சுப்பா. அப்படி வரக்கூடிய வெறுமை தான் அவளை சோர்வாக அமைதியாக நாளுக்கு நாள் அதிகமாயிட்டே இருக்கும். இந்த லைன்ஸ் எல்லாத்தையும் கேட்டுட்ருக்க நீங்கள் இப்போவும் வீடியோலேயே இருக்கீங்க அப்படின்னா ஒன்று மட்டும் கிளியர், நீங்கள் ஓடுற வாழ்க்கையில் உங்களையும் கொஞ்சம் கொஞ்சமாக இழந்துக்கிட்டே இருக்கீங்க அப்படிங்கிறத நீங்கள் உணர்றதுக்கான நேரம் இது. ஒரே ஒரு கேள்வியை உங்களை பார்த்து நீங்கள் கேட்டுக்கோங்க. இன்றைக்கி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க, உங்களுடைய நாள் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் உணர்றீங்க அப்படிங்கிறத ஒவ்வொரு நாளும் நீங்கள் கேட்டுக்கணும். உங்களுக்காக இன்றைக்கி என்ன செஞ்சுருக்கீங்க அப்படிங்கிறதையும் யோசிங்க. குடும்பத்தார்கள் முன்னாடியெல்லாம் அவள் சிரிப்பா, ஆனால் அவள் சிரிப்பு உண்மையா? வெளியில் பார்க்கறதுக்கு நார்மலாக இருக்கிற பெண்களுக்குள்ளே தான் நிறைய கேள்விகள் ஓடிக்கிட்டே இருக்கும். நம்ம வாழ்க்கை வாழுறதுக்கு என்ன தான் அர்த்தம், இந்த வாழ்க்கை எதுக்காக தான் நம்ம வாழுறோம், இது என்னுடைய வாழ்க்கை தானா அப்படிங்கிறத அடிக்கடி அவங்களுக்குள்ள அவங்க கேட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. இந்த மனிதியின் குரல் இந்த சேனலினுடைய நோக்கமே பெண்களை தன்னம்பிக்கையோடும் ஊக்கமளிக்கிற விதமாக வீடியோக்கள் போடுவது தான் இந்த சேனலினுடைய முக்கியமான நோக்கம்.
இது வரைக்கும் நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருந்திருக்கீங்க அப்படின்னா என்னுடைய வீடியோ நான் சொல்கிற விஷயங்கள் பிடிச்சதுனால தான் நீங்கள் இது வரைக்கும் பார்த்துட்ருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னும்பொழுது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து நல்ல நல்ல கண்டென்ட்டாக தான் போடுவேன். இதுக்கு முன்னாடியுமே நான் நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பாக அதையுமே செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். எல்லா பெண்களின் மனசுக்குள்ளேயுமே எப்போவுமே ஒரு குரல் ஒலிச்சுக்கிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த குரலை அவங்க வெளியில் கேட்குற மாதிரி பேசி ஒலிக்க வைக்க மாட்டாங்க. அவங்களுக்காக தான் இந்த மனிதியின் குரல், உங்களுடைய குரலாக என்னுடைய குரல் இங்கே ஒலிக்கும். முக்கியமாக குடும்பத்தில் நடக்கிற எல்லா விஷயங்களுக்கும் நம்ம தான் காரணம் அப்படின்னு பழிய நம்ம மேலே நாமளே போட்டுக்குவோம். நான் தான் வீக்காக இருக்கேன், நான் தான் மேனேஜ் பண்ணாமல் விட்டுட்டேன், இந்த மாதிரி பல பிரச்சனைகளை தன்னால் தான் அப்படிங்கிறத தன்னை தானே குற்றம் சொல்லிக்கிற இடத்துல தான் இன்னமும் நம்ம எல்லாரும் இருந்துகிட்ருக்கோம். இதெல்லாம் முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, பெண்கள் அப்படி தான். குடும்பத்தை பார்த்துக்கக்கூடிய பெண்கள் அனுசரித்து தான் போயாகணும் அப்படிங்கிறத எல்லாரும் அப்படியே உணர்த்துற மாதிரி சொல்லி வச்சுக்கிட்டு போயிருக்காங்க. அது நம்ம மனசுக்குள்ளேயும் பதிஞ்சு போயிருக்கு. இந்த மாதிரி விஷயங்களால் தான், சமூகத்தினுடைய எதிர்பார்ப்பால் தான் நம்ம வந்து நம்மளை நாமளே பழி சொல்லிக்கிட்டு வாழ்ந்துட்டுருக்கோம். குடும்பத்து பெண்கள்னாவே தியாகிகள் தான், பெண்கள்னாவே இப்படித்தான், அப்படியே நம்மளை ப்ரைஸ் பண்ணுற மாதிரி பெருமைப்படுத்துகிற மாதிரி பேசிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையிலேயே அது நம்மளுக்கு பெருமைப்படுத்துகிற விஷயமா இருக்காது. நம்ம மனசுக்குள்ளே எழக்கூடிய சைலண்ட்டான ப்ரெஷராக தான் அது மாறிக்கிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிலைமையில் நீங்களும் இருக்கீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ மூலயமா உங்கள் மனசுக்குள்ளே இருக்கிற நீங்கள் பேச நினைக்கிற நிறைய விஷயங்களை பற்றி நான் பேசியிருக்கேனா அப்படிங்கிறத பற்றி கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்கள் மனசுக்கு இந்த வீடியோ கொஞ்சமாவது ஓய்வு கொடுத்துருக்கா அப்படிங்கிறத பற்றியும் சொல்லுங்கள். உட்காரவே இடம் இல்லாமல் ஓடிக்கிட்டே இருக்கிற வாழ்க்கையில் தன்னைத்தானே மறந்துட்ட பெண்களாக இருந்தாலும் கூட, நீங்கள் அந்த வகை பெண்களாக இருந்தாலும் நீங்கள் தனியாக இல்லை அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய அந்த அழுத்தமான வலிகளை பேசுகிறதுக்கு உங்கள் குரல் வெளிவருதோ இல்லையோ, இந்த மனிதியின் குரலாகிய என்னுடைய குரல் உங்கள் குரலாக இந்த சேனலில் ஒலிச்சிக்கிட்டே தான் இருக்க போகுது. குடும்பம், கணவர், குழந்தைகள், மாமியார், மாமனார், வேலை, பளு இந்த மாதிரி விஷயங்களுக்காகவே உங்கள் வாழ்க்கையை அர்ப்பணிக்காமல் உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத பற்றியும் நீங்கள் கொஞ்சம் சிந்திக்க ஆரம்பிங்க.
உங்களுடைய தேவைகள் எல்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றியும் மற்றவங்களுக்கு உணர்த்துறதுக்கு முயற்சி பண்ணுங்க. பெண்கள் எல்லாருமே தன்னை ஒரு தியாகியாக பார்க்குறத நீங்கள் நிறுத்துங்க. முதல்ல குடும்பத்துக்காக நம்ம தான் இருக்கோம், எல்லாத்தையும் நம்ம தான் பார்த்தாகணும் அப்படிங்கிற ஹை ப்ரெஷரை மைண்டில் ஏற்றிக்காமல் உங்களுக்கான நாள் அப்படிங்கிறதையும் நீங்கள் கொஞ்சம் கவனத்தில் வச்சுக்கோங்க. அது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துக்கு தான் ரொம்ப நல்லது. என்னுடைய வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா இந்த வீடியோ மூலிமா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து நான் போடக்கூடிய எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். அதுக்கப்புறமா கமெண்ட்டில் நான் கேட்டிருக்கக்கூடிய கேள்விக்கு பதில் சொல்லிட்டும் போயிருங்க. அதெல்லாம் படிக்கிறதுக்கு நானும் ரொம்ப ஆர்வமாக காத்துட்ருக்கேன். Thank you.